ஒரு நாள் ஏசப்பா தேவாலயத்துக்கு போனாரு. சொல்லுங்க,
ஏசப்பா தேவாலயத்துக்கு போனாரு.
எப்போ? ஓய்வு நாள். சொல்லுங்க, ஓய்வு நாள்.
ஓய்வு நாள்.
இப்ப நமக்கெல்லாம் என்ன ஓய்வு
ஓய்வு
சனிக்கிழமை.
நாள் வருது? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை.
அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஓய்வு நாள் எந்த கிழமையில வரும்?
சனிக்கிழமை.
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 சொல்லுங்க.
சனிக்கிழமை.
சனிக்கிழமை.
ஆ, ஏசப்பா இருந்த நாட்கள்ல என்ன ஓய்வு நாள் சொல்லுங்க?
ஏய், ஒரு கப்பு.
சனிக்கிழமை.
சனிக்கிழமை. சரி, ஓகே.
சனிக்கிழமை.
அந்த ஓய்வு நாள்ல ஏசப்பா எந்த இடத்துக்கு போறாரு தெரியுங்களா? ஜெப ஆலயத்துக்கு போகிறார். சொல்லுங்க,
ஜெப ஆலயத்துக்கு போகிறார்.
ஜெபாலயம்.
ஜெப ஆலயத்துக்கு போறாரு. அப்போ அந்த ஜெப ஆலயத்துல ஒரு மனுஷன் இருந்தான். சொல்லுங்க, வலது கை. சொல்லுங்க,
வலது கை.
வலது கை பேரு.
முடிய வழங்காதவனாக, விளங்காத விளங்காதவன் சொல்லுவோம்ல,
ஆ,
ஆமாம்.
ஒரு விளங்காதவன்டா அப்படின்னு சொல்லுவோம்ல.
கை வளம்
அப்போ அந்த ஒரு மனுஷனுக்கு இந்த வலது கை என்ன ஆயிடுச்சு?
விளங்காம
விளங்காம சூம்பி போய் இருக்குது. சொல்லுங்க, சூம்பி போயிருக்குன்னா உங்களுக்கு என்னன்னு தெரியுதா உங்களுக்கு?
சூம்பி போயிருக்கு.
அது அப்படியே இருக்கும்.
இல்ல, இடது கை நல்லா இருக்கு, அவன அவன் அவனால எல்லா வேலையும் செய்ய முடியும். ஆனா இந்த வலது கை எப்படி இருக்கான்?
தொங்கிட்டு
தொங்கிக்கிட்டு இருக்கு, சூம்பி போயிருக்குது. இப்ப இந்த கை நார்மலான இந்த கையை ரொம்ப சூம்பி போய் இத்தனை கோண்டு தான் இருக்கும், சின்னோண்டு விரல், அதுல கட்டை விரல் எதுவுமே இருக்கிற விரல்லாம் எப்படிதான் இருக்கு?
இப்படி இருக்கு. ம்.
மடங்கி இருக்கு. இந்த குஷ்டரோகிகளை பாத்துருக்கீங்களா?
ஆ, நான் பார்த்துருக்கேன்.
இப்படி இப்படி இருக்கும்ல, அந்த மாதிரி இந்த விரல் இந்த ரொம்ப சின்னோண்டு கையா இருக்கு, சூம்பி போயிருக்கு. இன்னும் சொல்லணும்னா இந்த வெளியில முருங்கை மரம் பாத்துருக்கீங்களா?
குழந்தை கை.
நல்ல கா நல்ல காய் உள்ளதெல்லாம் எப்படி இருக்கு? நல்லா சூப்பரா இருக்கா?
ஆ,
அதே பிஞ்சு காய் எப்படி இருக்கும்?
பிஞ்சா என்ன இருக்கும்?
அப்படியே
<laughs> எப்படி இருக்கும்?
கொஞ்சம் வெள்ளைங்க, கொஞ்சம் வெள்ளைங்க இருக்கும்.
நல்லா தடகாத்திரமா இருக்கும் முருங்கைக்காய்க்கும் பிஞ்சு மிரு முருங்கைக்காய்க்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்களேன், எப்படி இருக்கும்னு.
ஆ.
அதே போலதான் இந்த கை நல்லா இருக்கு, இந்த வலது கை என்ன எப்படி இருக்கு? அவனுக்கு சூம்பி போயிருக்கு. சொல்லுங்க, சூம்பி போச்சு.
சூம்பி போயிருக்கு.
அவனால எதுவுமே செய்ய முடியாது. சரிங்களா? இந்த பாத்தீங்கன்னா இந்த விரல்லாம் ரொம்ப மடங்கி போய் அதனுடைய உருவமே ரொம்ப அருவருக்கத்தக்க கை மாதிரி இருக்கு அவனுக்கு. சரிங்களா? அப்போ அவன் இப்படிப்பட்ட பலவீனத்துல அவன் எதுவுமே புலம்பாம அவன் எங்க நோக்கி தான் வந்தான்? அவன்
தேவாலயம்.
தன்னுடைய குறைகளை எண்ணி எண்ணி அவன் வீட்டுக்குள்ளே முடங்க முடங்கி கிடக்காம அவன் எதை தேடி வந்தான் தெரியுங்களா? சொல்லுங்க, ஜெபாலயம்.
தேவாலயம்.
சொல்லுங்க, ஜெபாலயம்.
ஜெபாலயம். ஜெபாலயம்.
தேவாலயம்.
இன்னும் இன்னும் இங்கிலீஷ்ல சொல்லணும்னா நம்ம சர்ச்சுக்கு போவோம். சர்ச்சுக்கு. சரி, ஜெபாலயம்னா என்ன அர்த்தம்?
சர்ச்சி.
சர்ச்சுக்கு போனான் அவன். சரி.